எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பச்சை பயிறு இனிப்பு bonda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இரநூறு கிராம் பச்சை பயிரை நான் நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு முடி தேங்காய் துருவி வச்சது, நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். பச்சை பயிரில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஊற்றி மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டி போட்டுடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம். சத்தான இந்த பச்சை பயிறு bondaவை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.